Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
உதகை அருகே பேக்கரிக்குள் நுழைந்த கரடி தின்பண்டங்களை சாப்பிடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. உதகை அருகே உள்ள புதுமந்து பகுதியில் சமீப நாட்களாக கரடி நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய கரடி சத்தமின்றி மெதுவாக குடியிருப்பு பகுதிகளில் இருந்த பேக்கரியின் கதவை கால்களால் தள்ளி திறந்தது. பேக்கரிக்குள் நுழைந்த கரடி அங்கிருந்த தின்பண்டங்களை ருசித்து பார்த்தது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் கரடிகளை வனப்பகுதிக்குள் விரட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கும்பகோணம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நீதிபதிகள், மும்மதத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கும்பகோணம் வழக்கறிஞர் சங்கத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தனர்.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.